இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் உங்க வீட்டுல இருந்தா போதும், நீங்க ஓடி ஓடி தண்ணி நம்பிருச்சுன்னு ஆஃப் பண்ண தேவையில்லை. ஸோ எந்த மாதிரி டேங்கா சரி, நீங்க எத்தனை டேங்கா இருந்தாலும் சரி, ஸோ உட்காந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் ஈஸியாக வாட்ச் பண்ணிக்க முடியும். இந்த கண்ட்ரோல் இருந்தா போதும், நீங்க தண்ணி நம்பிருச்சுன்னா ஓடி போய் நிறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு டேங்க்ல வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டேங்க் நம்பிடுச்சு அப்படின்னா இந்த டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகி இங்க வரும். இந்த டேங்க் நம்பிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிடும். ஸோ இது மாதிரியே பாத்தீங்க அப்படின்னா 4 மாடல்ஸ் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க முதல்ல என்ன பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்க பார்ன் எக்ஸ்பர்ட் அப்படின்னு தான் வந்திருக்கும். ஸோ இவங்க வந்து வாட்டர் லெவல் கண்ட்ரோல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரியான கண்ட்ரோல்ஸ் இருக்கு, அது எப்படிலாம் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. வாங்க வீடியோ கால் போகலாம்.
ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்க பாலா பேசுறேன், managing director of Born Expert India Private Limited. Already நிறைய வீடியோஸ்ல என்னை பார்த்துட்டே இருக்கிறீங்க, கண்டிப்பான முறைக்கு எனக்கு தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ மேஜரா நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சர் ஆஃப் சம்மர்சபிள் போர் மோட்டருடைய ஸ்டார்டர் பேனல் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் கஸ்டமைஸ்டு ஆட்டோமேஷன் பேனல்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் மெயின் இம்பார்ட்டன்டான நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க பின்னாடி பார்த்தாலே தெரியும், இவ்வளோ டிசைன்ஸ் மாடல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. போர் மோட்டர் ஸ்டார்டர் பேனல்ஸ் எல்லாத்துக்குமே நிறைய டிஃப்ரெண்டான வீடியோஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதை பத்தி. ஸோ இப்போ மெயினா என்ன பார்க்க போறோங்கிறத பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் பத்தி. அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனி எங்க இருக்குங்கிறத சொல்லிடுறோம் உங்களுக்கு. கரெக்டா காந்திபுரம் நஞ்சப்பா ரோடு, அதாவது கோயம்புத்தூர்ல உள்ள காந்திபுரம் நஞ்சப்பா ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்து பக்கத்துலேயே தாஸ் கேண்டீன் சொல்லுவாங்க. தாஸ் கேண்டீன் பக்கத்துல ஒரு 2 ஷாப்ஸ் தள்ளி தான் நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கினாலும் கலெக்டர் ஆஃபீஸ் வழியா வந்து நஞ்சப்பா ரோடு வந்து டச் ஆச்சுனாலும் நம்ம ஆஃபீஸ் வந்துடும். கரெக்டா 1.5 கிலோமீட்டர் தான் மெயின் ஹார்ட் ஆஃப் the சிட்டில நமக்கு இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா 4 to 5 models வரைக்கும் உங்களுக்கு காமிக்க போறேன். ரொம்ப டீட்டெயில்டா இதோடைய விலை என்ன, என்ன ஒர்க்கிங் காஸ்ட் ஆகும், இது எல்லார் வீட்டுக்கும் ஏன் நம்ம யூஸ் பண்ண போறோங்கிறத நம்ம டீட்டெயிலா சொல்றோம்.
ஸோ இந்த மிஷினோட யூசேஜ் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஸோ எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி பர்பஸ்க்கு இது யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் சார்?
ஸோ மெயினா பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா கண்டிப்பான முறைக்கு ஒரு மோட்டர்னு ஒன்று யூஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேல வாட்டர் டேங்க்னு யூஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? இப்போ அந்த மோட்டர் என்ன பண்றீங்க, நீங்க மேனுவலா போய் மோட்டர் ஆன் பண்றீங்க. சுவிட்ச் ஆன் பண்ண உடனே தண்ணி மேல டேங்க்ல ஏறி தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் போய் ஆஃப் பண்றீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 குடம் தண்ணியாவது கீழே கிட்டத்தட்ட 40 to 45 litre தண்ணி சிந்தினதுக்கு அப்புறம் தான் நீங்க மோட்டரை போய் ஆஃப் பண்றீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கீழே சம்பு தொட்டி கட்டியிருப்பாங்க. சம்பு தொட்டியில ஒரு 5000 லிட்டரோ 6000 லிட்டர் தொட்டி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தொட்டிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கும். அது இருக்கா இல்லையான்னு தெரியாமலையும் மோட்டரை ஆன் பண்றது உண்டு. மோட்டர் ரன்னிங் ஆயிட்டு இருக்கும் போதே தண்ணி காலியாகி மோட்டர் காயில் போறது உண்டு. ஸோ இந்த ரெண்டு சர்க்கம்ஸ்டன்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். முதல்ல மெயினா பாத்தீங்கன்னா தண்ணியை சேவ் பண்றது முதல் கட்டம். ரெண்டாவது கட்டம் பாத்தீங்கன்னா நம்ம ஓடக்கூடிய மோட்டரை சேவ் பண்ணுங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இதை ஒரு பிரச்சனையா மைண்ட்ல வச்சுட்டு சமையல் செஞ்சிட்டு இருக்கும்போது முக்கியமா வீட்டுல இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சமையல் செஞ்சிட்டு இருப்பாங்க, மோட்டர் ஓடுன்னு சொல்லிட்டு இங்க சமைச்சிட்டு இருக்கும் போதே இதை மறந்துட்டு அதை பண்ண போனாங்கன்னா இங்க நிறைய விஷயங்கள் பாதிக்குது. உங்களுக்கே நல்லா தெரியாது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நமக்கு ஒரு ஐடி பீப்புள்ஸ் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐடி கம்பெனிஸ் ஏகப்பட்ட பேர் இருக்குது. சுவிட்சை போட்டா தண்ணி வரணும், பைப்பை திறந்தா தண்ணி வரணும், இதுதான் அவங்க கான்செப்ட். தண்ணி இருக்கா இல்லையாங்கிற பாக்குற நினைப்புல அவங்க கிடையாது. வாழ்க்கை ரன்னிங் வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே ஃபாஸ்டஸ்ட் மோடுக்காக வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோலர். ஸோ இந்த பர்பஸ்லாம் உங்க வீட்டில் கண்டிப்பான முறைக்கு டெய்லி டெய்லி நீங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ அதற்கான ப்ராடக்ட் தான் இது. சரி, ஓகே, நீ என்னப்பா டிஃப்ரெண்டா பண்ணிருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா டிஃப்ரெண்டா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா யூனிவர்சல் கண்ட்ரோலர். நான் இந்த கையிலேயே பாக்ஸ்ல இருக்கு. இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றோம். இது எதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம வெளியே வாங்கியோ இல்லாட்டா வெளியே இருந்து இம்போர்ட் பண்ணியோ நம்ம பண்றது இல்லை. ஓன் பார்ன் எக்ஸ்பர்ட் இந்தியாவால மேனுஃபேக்சரிங் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்டால DIPP certificate கொடுக்கப்பட்ட ப்ராடக்ட் தான் இது. 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இருக்குது ஐட்டம். ISO சர்டிஃபிகேட்டும் பெற்றிருக்குது. நீங்களே பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கக்கூடியது யூனிவர்சல் வாட்டர் லெவல் கண்ட்ரோல். உங்க வீட்டுல பார்த்திருப்பீங்க, சின்ன டைப் மோட்டார்லாம் இருக்கும். உங்களுக்கு செல்ஃப் பிரைமிங் மோட்டார் இருக்கும், மோனோ பிளாக் இருக்கும், ஓப்பன் சப்னு சொல்லுவாங்க, தண்ணி தொட்டுக்குள்ளேயே போடுற மோட்டர், அந்த மாதிரி மோட்டரா இருக்கட்டும், இல்லைன்னா போர் மோட்டரா இருக்கட்டும், எல்லா டைப் ஆஃப் மோட்டருக்கும் இந்த மோட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, பவர் ஆன் இண்டிகேஷன் இருக்கும். இந்த பவர் ஆன் என்ன பண்ணுன்னா first high voltage low voltage கரெக்டா இருக்குதா, அதாவது வோல்டேஜ் வந்து 220 வோல்டேஜ் தான் சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் வரணும். அது கரெக்டா இருந்தா மட்டும்தான் இந்த பவர் ஆன்ங்கிற லைட் எரியும் உங்களுக்கு. ரெண்டாவது சம்ப் ஓகே, சம்பு தொட்டில தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறது ஒரு வேலை. சம்பு தொட்டில தண்ணி இருந்தா மட்டும்தான் சம்ப் ஓகேங்கிற லைட் எரியும். மூணாவது விஷயம் மோட்டார் ஆன். இப்போ மேல டேங்க்ல தண்ணி குறைஞ்ச உடனே என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளோட் கொடுத்துருவோம். இப்போ நீங்க இந்த ஃப்ளோட்டு தான் மெயினான விஷயமே. இப்போ இந்த கண்ட்ரோலர் இருக்குது, மேல ஒரு ஃப்ளோட் கொடுத்துருவோம். உங்களுக்கு வரக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஒரு சப்பு மோட்டரா இருந்தா 2 ஃப்ளோட் வரும், போர் மோட்டரா இருந்தா ஒரு இது வரும், ஒரு செல்ஃப் பிரைமிங் மோனோபிளாக் சின்ன மோட்டரா இருந்தா இதான் ஃப்ளோட். இந்த ஃப்ளோட்டு தான் டேங்க்குள்ள போறது. இது நான் உங்களுக்கு லைவாவே கூட்டு போய் காமிச்சிடுறேன் உங்களுக்கு இந்த ஃப்ளோட் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ண இடத்துல. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டு, இந்த கண்ட்ரோலர் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளோட்டு இப்படி தொங்குற பொசிஷன்ல இருந்தா தண்ணி இல்லைங்கிற பொசிஷன்ல இங்க சென்சார் கொடுக்கும், இந்த கண்ட்ரோலருக்கு சென்சார் கொடுக்கும் தண்ணி இல்லைன்னு சொல்லி. அப்போ இது மோட்டர் ஆன், ஆட்டோமேட்டிக்கா மோட்டர் ஆன் பண்ணி விட்டுரும் சுவிட்சிங். திருப்பி தண்ணி இப்படி மேலே வந்தோடனே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் பண்ணி விட்டுரும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா மோட்டர் ஆஃப் ஆயிக்கும். கீழேயும் இதே மாதிரி ஒரு ஃப்ளோட் கொடுப்பேன். கீழே தண்ணி இல்லை, மோட்டர் ஓடிட்டு இருக்கும் போதே தண்ணி இல்லைங்கிற இண்டிகேஷன் காமிச்சா இமிடியேட்டா மோட்டர் ஆஃப் பண்ணிடும். இதுதான் இதோடைய வேலை. இதை கனெக்ஷன் பண்றதும் ரொம்ப ஈஸி. நீங்க செல்ஃப் பிரைமிங் மோனோ பிளாக் மோட்டர்லாம் ரொம்ப ஈஸியா மாட்டலாம். நீங்களே பாருங்க, கனெக்ஷனை சிம்பிளா இருக்கும். ஃபேஸ் நியூட்ரல் இன்புட், நீங்க சுவிட்ச் கொடுத்துருந்தீங்கன்னா சுவிட்ச்ல இருந்து ஒரு ஃபேஸ் நியூட்ரல் சப்ளை உள்ள கொண்டு வரீங்க, அவுட்புட் மோட்டருக்கு போகுது. சம்புக்கு ஒரு ஃப்ளோட் போட போறீங்க, டேங்க் ஒரு ஃப்ளோட் போடுறீங்க. இது சின்ன பிள்ளைங்களே மாட்டிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. ரொம்ப ஈஸியஸ்ட் கனெக்ட். இதோட விலை என்னன்னு பாத்தீங்கன்னா 2300 ரூபா மட்டும் தாங்க. 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டோட வருது. கண்டிப்பா 2 செட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம கம்மி பண்ணி கொடுப்பேன். 2100 ரூபாய் கொடுத்துருவேன் ஒரு செட்டு. வெறும் 2100 ரூபாய்க்கு கொடுத்துருவேன். 2 செட்டு 4000 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஒரு செட்டா வாங்கினா 2300, ஃப்ரீ ஷிப்பிங் டெலிவரி உங்க வீட்டுக்கே வந்து சேர்ந்துரும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா 2300 ரூபா அந்த ப்ராடக்ட் ரெண்டு செட்டா வாங்கும்போது நான் என்ன பண்றேன், உங்களுக்கு 200க்கு பண்ணி தரேன். 200க்கும் போது 4200 ரூபா உங்களுக்கு வருது. இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் டெலிவரி தான். இதோடைய டெலிவரி காஸ்டஸ்லாம் வந்து நீங்க ஒன்றும் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நானே உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவேன். எஸ்டி குரியர் தான். 24 to 48 ஹவர்ஸ்ல உங்களுக்கு கண்டிப்பான முறைக்கு உங்களுக்கு ஒன் டேலேயே டெலிவரி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷன். சரி சார், நீங்க உங்களுக்கு நான் ஐட்டம் வாங்கிட்டேன், இப்போ இன்ஸ்டாலேஷன் நான் எப்படி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஸ்டாலேஷன் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், சென்னை, திருப்பூர், சேலம், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாகர்கோயில், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராம்நாடு, பாண்டிச்சேரி, திருச்சி, நாமக்கல் அவைலபிள் இல்லை.
நாமக்கல்.
We are waiting for service team. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அந்த மாதிரி ஏரியாஸ்ல எலக்ட்ரிஷியன்ஸ், லோக்கல் எலக்ட்ரிஷியன்ஸ் யாராச்சும் அவைலபிளா இருந்தீங்களா, இதை பத்தி நாலேஜ் இருக்கு, எனக்கு பேனல் பத்தி நாலேஜ் இருந்தா கண்டிப்பா எனக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பா நான் உங்களை டீலர்ஸா எடுத்து நான் உங்களோட சர்வீஸ் டீமை நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களோட லோக்கல் டீம் எனக்கு அவைலபிள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 17 மாவட்டத்துக்கிட்ட கவர் பண்ணியாச்சு நம்ம. ஸோ அந்தந்த ஏரியாவுக்கு சர்வீஸ் இருக்கு, நீங்க கூப்பிட்டே கேட்கலாம், சார் இந்த ஏரியா சர்வீஸ் இருக்கான்னு கேட்டுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வீடியோவும் தனியாக சேனலுக்கு இருக்கு. அந்த லிங்க் நீங்க கீழே கொடுத்துருங்க. உங்களுக்கு அந்த லிங்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வீடியோ ஃபுல் டீடைல்டாவே இருக்கும். உங்களுக்கு எப்படி மாட்டணும், எப்படி பண்ணுங்கிற வீடியோவும் இருக்கு. எங்க டேரக்டா கேட்டாலும் வீடியோ கால் சப்போர்ட்டும் கொடுப்போம். ஸோ அதனால இன்ஸ்டாலேஷன் பத்தி பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு, ஸோ சார் இந்த நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆஃப் எனக்கு ரெண்டுமே ஆகுது, சம்பள தண்ணியெல்லாம் கட் ஆஃப் ஆகுது. இதே போர் மோட்டருக்கு எப்படி சார் கட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, போர் மோட்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ட்ரை ரன் பசர் கண்ட்ரோல் இந்த ரெண்டாவது மாடல். ஸோ இப்போ இந்த யூனிவர்சல் ட்ரை ரன் பசர் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்பெஷலி ஃபார் போருங்க. போர் என்ன பண்ணுது, நமக்கு தண்ணி வந்து ஒரு 400 அடி, 500 அடி, 600 அடி போட்டிருக்கீங்க, அந்த இடத்துல தண்ணி இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகும், தண்ணி எம்டியா மோட்டர் ஓடி நமக்கு கட் ஆயிடக்கூடாது. ஸோ எம்டியா மோட்டர் ஓடி போய் காயில் எரிஞ்சிடக்கூடாது. ஸோ அதை நம்ம கட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மோட்டர் ஆன் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுது, தண்ணி வந்து மேலே ஃப்ளோ ஆகிட்டே இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பின் சென்சார் மாதிரி ஒரு டச் பண்ணியிருப்போம், அது தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த இடத்துல. ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே விழுந்துட்டே இருக்குது, தண்ணி இல்லை, திடீர்னு உள்ள தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ் டைம் வரதுக்குள்ள இருக்கும். அது என்ன பண்ணும்னா ஆட்டோமேட்டிக்கா மோட்டருக்கு வந்து இண்டிகேட் கொடுத்து மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டுரும். ஃபர்ஸ்ட் மோட்டர் ஆஃப், ரெண்டாவது பசர் சவுண்ட் லாங்கா அடிக்கும் உங்களுக்கு. ஸோ இதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதோடைய காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2450, 150 rupees extra for buzzer with dry run cut off. இது 2450 ரூபா வருது. இது நான் உங்களுக்கு 2,300க்கே நான் பண்ணி கொடுத்துருவேன். நான் இது ரெண்டு பீஸா எடுக்கும்போது நான் 2,300க்கே பண்ணி கொடுத்துருவேன். ஃப்ளோட்டும் இதோடைய ஆட் ஆன் ஆகி வந்துடும். இந்த ஃப்ளோட்டே உங்களுக்கு ஆட் ஆன் ஆகியே வந்துடும். இதுக்கும் நார்மல் எப்பவும் போடுற ஃப்ளோட். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ரஸர். இப்போ கம்ப்ரஸருக்குன்னு பொறுத்த வரைக்கும் இந்தியாலேயே, not only in Tamil Nadu, இந்தியாலேயே compressor பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் யாரும் பண்ணதில்லை. ஏன் சார் அவங்க பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சொலினாய்டு வால்வோட டைமிங் On/Off பண்றது யாரும் பண்ணல. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு கம்ப்ரஸர் மோட்டர் வரைக்கும் ஏர் மூலியமா பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி தான் தண்ணி மேலே ஏறும். ஸோ அப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, மோட்டர் ஆன் பண்ணுவாங்க, ஆஃப் பண்ணும்போது ஒரு ஏர் வால்வை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க, அது பல்ஜ் ஆகி நிற்கும், அதை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கு பாத்தீங்கன்னா இந்த கம்ப்ரஸர் கண்ட்ரோல் நம்ம கொடுப்போம். இது கூட என்ன பண்ணுவோம்னா சொலினாய்டு வால்வுன்னு கொடுப்போம். நீங்க ஒண்ணு இல்லை, கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும், சொலினாய்டு வால்வுன்னு போட்டாலே தெரியும். அது கூட இந்த கூட அட்டாச் ஆகி வந்துடும். 220 வோல்ட் ஏசி கொடுப்போம். ஸோ இப்போ இந்த கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2950 ரூபா வருதுங்க. 2950. இது உங்களுக்கு ரெண்டு செட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2700கே பண்ணிக்கலாம். ஒரு செட்டு 5400 ரூபா ஒரு ரெண்டு செட்டு எடுத்தீங்கன்னா. ஸோ இந்த கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேரஸ்ட் பீஸ். நீங்க இந்தியால எங்க வேணா கேளுங்க, நீங்க கூகுள் கூட சர்ச் பண்ணி பாருங்க, கம்ப்ரஸர் வாட்டர் லெவல் கண்ட்ரோல் போடுங்க. இது வரைக்கும் யாருமே பண்ணல. நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணி 6 to 7 years மூலம் இது ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் 500 to 600 pieces கிட்ட இந்த வருஷம் மட்டும் நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த வருஷம் கூட இன்னும் முடியல, இன்னும் 1 மந்த் கிட்ட இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 50 பீசஸ் போறது கூட அதிகமான வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பா நீங்களும் அதை வாங்கி பயன்படுவீங்கன்னு நம்புறேன் நான். அடுத்த கட்டதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, சார் எனக்கு இதெல்லாம் வந்து ஓகே சார், எனக்கு ரொம்ப சிம்பிளா ஒன்லி ஆஃப் மட்டும் ஆனா போதும். இந்த செமி ஆட்டோமேட்டிக்கோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி ஆஃப் மட்டும். இது ஒன்லி ஆஃப் மட்டும்னு பாத்தீங்கன்னா எப்படின்னா, இப்போ நீங்க வந்து கேக்குறீங்கன்னா, சார் எங்க வீட்டுல வந்து ஒரு டேங்க் இருக்குது, ஒரு மோட்டார் இருக்கு, அப்படின்னா அதுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் போட்டலாம். இல்ல ரெண்டு டேங்க் இருக்கு சார், இல்ல மூணு டேங்க் இருக்கு சார், நான் கீழே பாட்டம்ல நான் இன்டர்லிங்க் பண்ணியிருக்கேன், ஒரு டேங்க்ல தண்ணி விழுந்தாலே மூணு டேங்க் ஒட்டுக்கா நிறையும்னா அதுக்கும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் போட்டுக்கலாம். கீழே பாட்டம் இன்டர்லிங்க் பண்ணிருந்தீங்கன்னா. நீங்க இன்னொருத்தவங்க எப்படி பண்ணிருப்பாங்கன்னா, எனக்கு 4 டேங்க் சார், கீழே இருந்து வால்வை மாத்தி மாத்தி விடணும். இப்ப நான் வாடகை வீடு வச்சுக்கிறேன், ஒரு மோட்டர் தான் இருக்கு, ஆனா 4 பேர் இருக்கிறாங்க, மேனுவல் ஆன் பண்றாங்க, வால்வு அவங்க வால்வு திருப்பி தண்ணி ஃபுல்லா பண்ணி ஆஃப் ஆகாம கட் ஆஃப் பண்றதுக்கு மறந்துடுறாங்க அவங்க. ஸோ இதுக்கு என்ன வேணும்னா இந்த மாதிரி கொடுத்துருவோம் செமி ஆட்டோமேட்டிக். எப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு கண்ட்ரோலர் கொடுத்துருவோம். ஒரு இப்போ 4 டேங்க்னா 2 pole 4 way rotor சுவிட்ச் கொடுத்துருவோம். ஸோ கண்ட்ரோலர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த 4 டேங்க் இருக்கிற இடத்துல 2 pole 4 way rotor சுவிட்ச் கொடுத்துருவோம். ஒரு செமி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் கொடுத்துருவோம். இந்த செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டர் பத்திர மாட்டிக்க போறீங்க, அது பக்கத்துலேயே கண்ட்ரோலர் பக்கத்துலேயே ரோட்டர் சுவிட்ச் வந்துடும். இப்போ எந்த டேங்க் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வீட்டுக்காரங்க வராங்கன்னா அவங்க அந்த வால்வு திருப்பிக்கிறாங்க, இங்க 1ன்னு செலக்ட் பண்ணிக்கிறாங்க ரோட்டர் சுவிட்ச்ல. மோட்டர் ஆன் பண்றாங்க, தண்ணி ஃபுல்லாவே ஆஃப் ஆயிடும். இதே மாதிரி செகண்ட், தேர்டு, ஃபோர்த் இந்த மாதிரி 4 டேங்க்குக்கும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஒன்லி ஒரு டேங்க் மட்டும் எனக்கு ஒன்லி ஆஃப் மட்டும் ஆனா போதும் அப்படின்னம்னா வெறும் 1800 ரூபா மட்டும்தான் அந்த கண்ட்ரோலர். வெறும் 1000 இருக்கிற நம்ம பட்ஜெட் கம்மியான ஒண்ணுன்னா 1800 ரூபா போதும் இந்த கண்ட்ரோலர் உங்களுக்கு. மேக்சிமம் உங்களுக்கு ரோட்டரி சுவிட்ச் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ 2 வே வந்துச்சுன்னா 450 ரூபா வரும், 3 வே 3 டேங்க்னா 650 ரூபா வரும். இப்படி வந்து ரோட்டரி சுவிட்சுக்கு மாறும். அது ரேட்டு கேட்டுக்கோங்க, அதுக்கேற்றப்பல இருக்கும். இதுவும் ஃப்ரீ டெலிவரி தான் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்க, பண்ணிப்பாங்க. இந்த செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், அழகா இருக்கும். இதுல உங்களுக்கு வந்து ஒரு பட்டன் கொடுத்துருவாங்க. இதுலயே நீங்க மேனுவலா ஆன் பண்ண போறீங்க, தண்ணி ஃப்ளோ ஆஃப் ஆயிக்கும். இதுல எல்லாத்துலயுமே பாருங்க, நாங்க ஆட்டோ மேனுவல் ஆஃப் கண்டிஷன் கொடுத்துருப்போம். சென்டர்ல வச்சு ஆஃப் கண்டிஷன், ஆட்டோமேட்டிக்ல போட்டா நீங்க மேனுவலா ஆன் பண்ண போறீங்க, தண்ணி ஃப்ளோ ஆஃப் ஆயிக்கும். இது மேனுவலுங்கிறது எப்பவும் போல நீங்க ஆன் பண்றது ஆஃப் பண்றது. ஸோ இதுல எல்லா கண்ட்ரோலருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ மேனுவல் எல்லா ஆப்ஷனோடய உங்களுக்கு சேர்ந்தே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் அடுத்து என்ன, இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி ஃப்ளோட்லன்னு பாத்தீங்கன்னா, புதுசா ஒரு பிராண்ட் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம், ரெப்போன்னு சொல்லிட்டு ஃப்ளோட்ல. சரிங்களா? இப்போ இது நம்ம வர்றதுன்னா காஸ்மாஸ், சிபாஸ் இந்த ரெண்டு பிராண்ட் பண்ணியிருப்போம். இப்போ ரெப்போன்னு ஒரு பிராண்ட் இருக்குது நம்ம கிட்ட. ஸோ ஃப்ளோட் பொறுத்த வரைக்கும் என்னடா டிஃபரன்ஸ் இருக்குதா குவாலிட்டியில? குவாலிட்டி வைஸ் நோ டிஃபரன்சஸ். ஓகேங்களா? குவாலிட்டி வைசஸ் நோ டிஃபரன்சஸ், நமக்கு எல்லாம் ஒரே குவாலிட்டி தான். இது நியூ பிராண்ட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கலர்ல வரும் இந்த பிராண்டு. ஃப்ளோட் மட்டும் தனியாக நம்மகிட்ட வாங்குறீங்கன்னா 350 ருபீஸ் ஆகும். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வருது இந்த பிராண்ட் எல்லாமே நம்ம கிட்ட. 350 ருபீஸ் வருது ஃப்ளோட்டு. வேணும்னா இதுவும் நீங்க தனியான முறைக்கு நீங்க வாங்கிக்கலாம். பாதி பேர் நீங்க சொல்லுவீங்க, சார் நாங்கெல்லாம் ஃப்ளோட் இருந்தாலே வந்து தனியாவே நாங்க டேரக்டா கனெக்ட் பண்ணி போவோம் சார். அப்படி கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கேரண்டி தரமாட்டோம். ஏன் அப்படி கேரண்டி தரமாட்டோம்னா, இந்த மாதிரி ஃப்ளோட் எல்லாமே டிசி சப்ளைல ஒர்க்கிங் கண்டிஷனுக்குலாம் லைஃப் வரும். ஓகே, ஏசி சப்ளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வராது. என்ன காரணம்னு பொறுத்த வரைக்கும், ஏசி பொறுத்த வரைக்கும் நாட் வாட்டர்ல கொண்டு போய் நீங்க ஒரு 220 வோல்ட் ஏசியை கொண்டு போய் நான் வைக்க போறேன்றீங்க, அது தப்பு. நீங்க என்ன பண்ணணும்னா ஸ்டெப் டவுன் டிசியா கன்வெர்ட் பண்ணி ஸ்டெப் டவுன் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் நாளைக்கு ஆக்சிடென்ட்லாம் என்ன நடந்தாலும் மக்களுக்கும் எதுக்கும் பாதிப்பு கிடையாது. எலக்ட்ரிஷியன் நான் உங்களுக்கு தான் சொல்றேன் இந்த வார்த்தையை. இன்னைக்கு நிறைய பேர் என்ன ஃபோன் பண்ணி கேட்கும்போது, சார் எங்களுக்கு ஃப்ளோட் கொடுங்க சார், 350 ரூபாய் நாங்கள் வேலை முடிச்சோம் சார், கஸ்டமர் எல்லாம் கேட்கறாங்க. கஸ்டமர் நான் உங்களுக்கும் சொல்றேன், 350 ரூபா ரேட்டை கம்மி பண்ணி நினைச்சு இந்த மாதிரி ஃப்ளோட் போறோம்னு நினைச்சீங்கன்னா நீங்களே உங்களோட ஆபத்து தேடிக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஃப்ளோட் கண்டிப்பா கம்பல்சரி போடாதீங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஸோ நம்மகிட்ட கண்டிப்பான முறைக்கு எல்லாருமே தெரியும், நிறைய வீடியோஸ் நீங்க பார்த்துருக்கீங்க. பார்ன் எக்ஸ்பர்ட் போட்டாலே நம்ம வீடியோஸ் நிறைய வருது. ஸோ கண்டிப்பா yazhi vlogsக்கு என்னுடைய சப்போர்ட்ஸ் கண்டிப்பான முறைக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ லென்த்தான வீடியோ கொடுத்துக்கிறேன். நான் லைவ் இப்போ நான் கூட்டு போய் அவங்க சைட்லேயே காமிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம இங்க தாஸ் கேன்டீன் இருக்குது மெயின்லி, அவர் வந்தோடனே அந்த லேண்ட்மார்க் வச்சு தான் வந்தாரு. ஸோ அந்த லேண்ட்மார்க்லேயே நம்ம மாட்டிருக்கோம். நீங்க நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம ஷாப்புக்கு வரும்போது அந்த தாஸ் கேன்டீன் தாண்டி தான் நீங்க வந்தாகணும். நீங்க அங்கேயே பார்த்துட்டு ஒரு 3 வருஷமா ரன் ஆயிட்டு இருக்காங்க. நீங்க அங்க ரிவ்யூ கேட்டுடலாம், எப்படிங்க இருக்குது ஹோட்டல்ல போட்டு ரன் பண்றீங்க, நீங்க அங்க ரிவ்யூவே கேட்டு கஸ்டமர்ஸ் கூட வரலாம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நான் ஒரு லைவ் சைட்ல கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்னும் இல்லை, நம்ம கோயம்புத்தூர்ல தாஸ் கேன்டீன் இடத்துல நம்ம கண்ட்ரோலர் மாட்டிருக்கிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 டேங்க் இருக்குது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 1000 லிட்டரும், மேல அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 1000 லிட்டர் இருக்குது. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மேல் டேங்க்ல இருந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணியை இங்க வந்து ஃபில் ஆகி அதுக்கப்புறம் அது ஓவர்ஃப்ளோ ஆகும். ஸோ பாத்தீங்கன்னா ஒரு மோட்டர் தான் 2 டேங்க் இந்த மாதிரி இருக்கு. இப்போ என்ன பண்ண சொல்லியிருக்கோம், நம்ம டேங்க்ல தண்ணி குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகணும், தண்ணி ஃபுல்லாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், முதல்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோட் செட் பண்ணும் இல்லையா? ஸோ இந்த 2 டேங்க்குக்கும் பார்த்தீங்கன்னா மேலே ஃப்ளோட் செட் பண்ணியிருப்போம். இங்க இதுல நான் காமிக்க முடியாது, இதுல ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஃப்ளோட் இதே மாதிரி ஃப்ளோட்டு உள்ள போட்டுக்கிறத இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இதா இருக்கு பாத்தீங்களா ஃப்ளோட்டு. ஓகே, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஃபுல்லானோடனே ஆட்டோமேட்டிக்கா இதை ஆஃப் பண்ணிக்குது. அதே மாதிரி தண்ணி ஃபுல்லாக ஆன் ஆகும். இந்த கவுண்டர் வெயிட் இருக்கு இல்லையா, இதுதான் உங்க ஃப்ளோட்டை வந்து வளைச்சு கொடுக்குற இடம். இப்படி தொங்குனா ஆன் ஆகுறது, இப்படி தலையில நின்னா ஆஃப் ஆகுறது இந்த ஃப்ளோட் தான். கீழே நான் உங்களுக்கு வீடியோல காமிச்சேன் இல்லையா வாட்டர் லெவல் கண்ட்ரோலர், அந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் கீழே ஃபிட் பண்ணிக்கிறோம். தண்ணி குறைஞ்ச உடனேயுமே ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிக்கும், தண்ணி ஃபுல்லான உடனேயுமே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிக்கும். ஓகேங்களா? இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு. ஓகேங்களா? இது வந்து இப்போ நமக்கு 2 டேங்கா போட்டிருக்கிறதுனால செமி ஆட்டோமேட்டிக். அவங்க மேனுவலா ஆன் பண்ணாதான் தண்ணி ஃபுல்லான உடனேயுமே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் பண்ணணும். அது மட்டும் தான் அதில் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ 1 2 எந்த டேங்க்ல இவங்க தண்ணி குறைஞ்சாலும் மோட்டர் ஆன் பண்ணாலும் தண்ணி ஃபுல்லானே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகிக்கும். இது 3 வருஷம் ஆச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் நான் போட்டு 3 வருஷம் ஆச்சு. ஒரே ஒரு வருஷம் மட்டும் தான் நான் சர்வீஸ்னு வந்திருக்கேன். அதுவும் இந்த ஃப்ளோட்டை மாத்துறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஃப்ளோட்டு பொறுத்த வரைக்கும் இது ஏன் இந்த ப்ராப்ளம் இதுல வந்துச்சு அப்படிங்கறத இங்க லைவா சொல்றேன். எதுக்குன்னா நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ 3 வருஷம் ஆச்சுன்னா இப்போ உப்பு தண்ணியா இருந்தா கடும் தண்ணி டெம்பர் ஆயிரும், ஒயரை வளைய விடாது. ஸோ அந்த ஒரு காரணத்துல மட்டும் தான் ஃப்ளோட் மாத்திரமே தவிர கண்ட்ரோலர் நமக்கு 9 இயர்ஸ் வரைக்கும் கன்ஃபார்மா உங்களுக்கு ஓடும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நம்ம கண்ட்ரோலர் பொறுத்த வரைக்கும் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வருது, 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி. மொதல் ஒரு வருஷம் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிப்பேன். அதே மாதிரி அதுக்கடுத்த 2 வருஷத்துக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ நம்பிக்கை அந்த ப்ராடக்ட் வாங்கலாம், உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது.